சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய சக்தி என்ன, உங்களுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கின்றது, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய புலமை என்ன, உங்களுடைய ஞானம் என்ன, இது நாள் வரை வாழ்க்கையிலே என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். 10 வருடத்திற்கு முன்பு எப்படி இருந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கின்றோம், அதற்கு முன்பாக எப்படி இருந்தோம், வளர்ந்து இருக்கின்றோமா, கற்றுக்கொண்டு இருக்கின்றோமா என்று சிந்திக்க வேண்டும். இப்படி பொதுவாக ஒவ்வொருவரும் சிந்தித்தாலே போதுமானது, வாழ்க்கை தரம் உயர்ந்துவிடும். நாம் செல்வ நிலையை மட்டும்தான் கணக்கிடுகின்றோம். முன்பு நம்மிடத்தில் எவ்வளவு செல்வம் இருந்தது, இப்போது எவ்வளவு இருக்கின்றது, அதை தாண்டி ஆரோக்கியத்தை கணக்கிட வேண்டும். முன்பு நாம் எவ்வளவு ஆரோக்கியத்துடன் இருந்தோம், இப்போது எப்படி இருக்கின்றோம். முன்பு நமக்கு ஞானம், உலக அறிவு எவ்வளவு இருந்தது, இப்போது எவ்வளவு இருக்கின்றது. இதை நாம் கணக்கு பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருமே தங்களை திருத்திக் கொள்ள முடியும், தங்களுடைய வாழ்க்கையின் பாதையை மாற்றிக்கொள்ள முடியும். அப்படியாக இந்த வாரத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். ஆஞ்சநேய சுவாமி, இவருக்கு தன்னுடைய சக்தி தெரியாது ஒரு சாபத்தின் காரணமாக. ஆனாலும் தகுந்த வேளையிலே அந்த சக்தியை தெரியப்பட்டு ராமநாமத்தை ஜபித்து அவர் அந்த பராக்கிரமான காரியங்களை செய்து முடித்து விட்டார். ஆனால் நிறைய பேருக்கு வாழ்க்கையிலே தன்னுடைய சக்தி என்ன என்பது தெரியாமலேயே போய்விடுகின்றது வாழ்நாள் இறுதி வரைக்கும். அப்படியாக இல்லாமல் இப்போது நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி செய்தால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரம் இது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், அந்யோன்யம் குடும்பத்திலே நிலைத்து இருக்கும். சிலருக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலமாக உயர்வு கிடைக்கும். போட்டிகள் இப்போது குறையும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே உங்களுக்கு நல்ல பெயர் உண்டாகும். சிலருக்கு பொது நோக்கம் உண்டாகும். பிரபல்ய யோகம் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே கல்வியிலே ஈடுபாட்டோடு ஒரு நேர்மையோடு படிப்பீர்கள். அதன் மூலமாக உயர்வீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே நாம் செய்யக்கூடிய பணி, அதற்காக நமக்கு உத்தியோகம் தரப்படுகின்றது. அந்த ஒரு தொகையில்தான் நம்முடைய குடும்பம் நடக்கின்றது. அப்போது நாம் எவ்வளவு நேர்மையாக உழைக்க வேண்டும் என்ற விஷயத்தை உணர்ந்து கொள்வீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு தேவையான சலுகைகளை பெரிய மனிதர்களிடமிருந்தும் அரசிடமிருந்தும் பெற்று முன்னேறுவீர்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள் மற்றும் இளஞ்சிவப்பு.